எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வானில் எத்தனையோ நட்சத்திரங்கள் மின்னுகின்றது பிரகாசமாக. அதை போல மக்கள் வாழ்வில் இவர்களுக்கு இதுதான் natchathiram என இறைவன் தீர்மானித்து வகுத்துள்ளார். அந்த நட்சத்திரங்களை வைத்து மக்களின் வாழ்வை ஜொலிக்க வைக்கும் ஜோதிட எல்னோ நட்சத்திர நாயகன் உயர் திரு பாலமுருகன் ஐயா அவர்களை திருமணத்திற்கு துணை போகும் ஆறாம் பாவம் என்ற தலைப்பில் அற்புத உரை நிகழ்த்த வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகத்தியரால் இயற்றப்பட்ட குமாரசாமி நூலினுடைய நட்சத்திர தன்மையை அனைவரையும் வணங்கி, அனைத்து இறைவனையும் வணங்கி, இன்று எனது இந்த rajanilai இதில் திருமணத்திற்கு, ஏன்னா நட்சத்திரத்தை வெளிப்பட்டு இன்னைக்கு ஒரு சப்ஜெக்ட் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. திருமணத்திற்கு துணை போகும். அதுவும் பாவங்கள் பாருங்க, ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் எப்படி திருமணத்துக்கு துணை போகும்? ஐயா இப்போ முதல் பேசினார், ஐந்தாம் பாவம் இல்லை என்றால் திருமணம் இல்லை. ஆனால் ஆறாம் பாவம் என்பது மிக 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 முக்கியமானது, திருமணத்திற்கு சம்பந்தப்பட்டது. ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு முந்தின பாவம் அஞ்சாம் பாவம், ஆறாம் பாவத்துக்கு பிந்தின பாவம் ஏழாம் பாவம்.
5 மேல ஏறி தான் 6க்கு போக முடியும்.
நீ எதுவாக இருந்தாலும் நீங்க இந்த மூணு கிரகத்தை எடுத்து பாருங்க, சூரியன், புதன், சுக்கிரன், இவர்கள் மூன்றுவரும் உள்வட்ட கிரகங்கள். இவர்கள் யாரும் வெளிவட்ட கிரகத்துக்கு தொடர்பே இல்லை. ஆறாம் பாவத்தினுடைய செயல்பாடு உள்வட்டத்து கிரகத்தினுடைய செயல்பாடுகள். அப்ப அந்த உள்வட்ட கிரகம் எந்தவித தீமையும் தனக்குள் செய்யாது. ஐந்தாம் பாவம் ஆகட்டும், ஏழாம் பாவம் ஆகட்டும். அப்ப திருமணத்தை எளிதில் முடிக்கும். ஏழாம் பாவத்தினுடைய சம்பந்தம் எளிதில் முடிக்கக்கூடியது ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் என்பது சேவை மனப்பான்மை. அவர்கள் திருமணம் செய்யும் பொழுது வருகிற மனைவியோ அல்லது கணவனோ கணவன் மனைவிக்கு சேவை செய்வதில் இருப்பவர்கள். அப்ப அந்த சேவை செய்யக்கூடிய தன்மை அவர்களுக்கு இருக்கும் பொழுது திருமண வாழ்க்கை அவர்களுக்கு நல்லா இருக்கும். விட்டு கொடுக்கும் தன்மையும் அங்கே நல்லா இருக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவர்கள் கணவனாகவோ அல்லது மனைவியாக வந்தால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் தன்மை அங்கே இருக்கிறப்ப சிறப்பான திருமணம் அல்லது சிறப்பான வாழ்க்கை அவர்களுக்கு அமையும். அதை கொடுப்பது ஆறாம் பாவம் மட்டுமே. இந்த ஆறாம் பாவத்துல இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்காலத்தில் கணவனாகவோ மனைவியாக அமைந்து விட்டால் கூட நோய்வாய்ப்படும் காலங்களில் கூட இருந்து அவர்களை பணிவிடை செய்வது கணவனோ அல்லது மனைவியாக தான் இருப்பாங்க. அப்ப அந்த ஆறாம் பாவ தொடர்போடு நீங்க திருமணம் பண்ணின்னு வைங்க, கடைசி வரலுமே உங்களோட இருப்பாங்க. நல்லது கெட்டது எல்லாமே உங்களோட இருப்பாங்க. அப்ப அவர்கள் கூட பணிவிடை செய்வதும் ஒரு சேவையே.
சிறந்த கருத்து.
அதே போல உங்களுக்கு ஆறாம் பாவ தொடர்புகளோட இருக்கக்கூடிய திருமணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, தந்தை மூலமாக திருமணம் வரலாம். அந்த ஜாதகர் வந்து தொழில் வந்து அதிகமாக செயல்படாது. ஆனால் அது திருமணத்திற்கு பிறகு ஆறாம் பாவத்துடைய தொடர்புகள் திருமணத்திற்கு பிறகு எடுத்து பாருங்க, அவர்களது தந்தை அவர்களுடைய தொழிலுக்கு வந்து உதவி செஞ்சு கொண்டிருப்பாங்க. எப்பவுமே அவன் பார்த்தீங்கன்னா அது வரலுமே அவன் வந்து அந்த ஜாதகர் வந்து தொழில கொஞ்சம் இணக்கமாக இருந்தாலும் திருமணத்திற்கு பின்பு தந்தை மூலமாக அவர் செயல்பட்டுருவார். அதே போல அந்த தந்தை மிகப்பெரிய ஒரு கடனை ஏற்படுத்தினாலும் கூடவே இருந்து திருமணத்திற்கு பிறகு கூடவே இருந்து அந்த கடனை அடைக்கும் வரலும் தந்தை உதவி செய்வார். இது ஆறாம் பாவத்தினுடைய செயல்பாடு. அதே போல அந்த ஆறாம் பாவத்துல பாத்தீங்கன்னு வைங்க, ஆறாம் பாவத்தினுடைய செயல்பாடுகளோட ஒருத்தர் திருமணம் செய்தால் அது ஜோதிட ரீதியாக நீங்கள் ஜோதிட அணுகுங்கள் சொல்லிடுவாங்க. பூர்வ புண்ணியம், அதாவது உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள், அது ஒரு பிரச்சனையா இருக்கும். ஆனா ஆறாம் பாவ தொடர்புகளோட திருமணம் பண்ணீங்கன்னு வைங்க, உடனே அந்த பூர்வ புண்ணியனுடைய சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். இப்ப இதெல்லாம் இதை வைத்து கொண்டுதான் என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆறாம் பாவம் திருமணத்திற்கு முக்கியமே. எந்த பாவமாக இருந்தாலும் சரி, ஆறாம் பாவம் ஒன்று நம்ம கையில எடுத்துக்கிட்டோன்னு வைங்க, சிறப்பான ஒரு திருமணத்தை அங்கே நிர்ணயித்தலாம். ஏன்னா நமக்கு வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ நமக்கு தான் இருக்க வேண்டும். நம்மளோடு இருந்து நம்மளுடைய பணிவிடைகளும் செய்ய வேண்டும். நம்மளுக்கு நல்லது கெட்டது கூட இருந்து பண்ணோம்னா அந்த ஆறாம் பாவமான ரண ரோக சத்ரு சர்வீஸ். அப்ப அதுல ஒரு கிரகம் நின்று, ஆறாம் பாவத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினால் ஒரு சில கடன்களை ஏற்படுத்தும். ஆனால் திருமணத்திற்கு அது மிக மிக உறுதியாக இருக்கும். திருமண காலகட்டத்துல ஆறாம் பாவத்தினுடைய செயல்பாடுகள் எடுத்து பாருங்க, தொழில் ரீதியாக நல்லா இருக்கும். தொழில் வரணும். ஆறாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தி திருமணத்தை கொடுத்தார்கள் என்றால் அவர்கள் திருமணத்திற்கு முன்பு தொழிலை மேம்பட செய்வாங்க. அப்பதான் என்ன அப்படிம்பாங்க, நமக்கு வந்திருக்கிற மனைவி கால் எடுத்து வச்சாங்க, நம்மளுக்கு தொழில் ஓஹோன்னு ஓடுது. அவர்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. ஒரு சில வீட்டுல பாருங்க, என்னுடைய மருமக வந்தா தொழில் வந்து ஓஹோன்னு இருந்தது, அல்லது என்னுடைய குடும்பத்துக்குள்ள இவங்க வந்து சேர்ந்தாங்க, ஓஹோன்னு குடும்பம் வந்து நிலைச்சா இருக்குது. அதே போலதான் உங்களுக்கு அந்த திருமணத்திற்கு உள்ளே நுழையும் பொழுது ஆறாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தி அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தால், ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நம்ம தலைப்பே திருமணத்துக்குள்ளதான் போகுது. திருமணத்தை நடத்தி வைத்தால் என்றால் அங்கே மனைவி மூலமாக, அந்த மனைவியினுடைய குடும்பத்தின் மூலமாக ஏதோ ஒரு உதவி இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் நான் என்னன்னா ஒரு சில ஆறாம் பாவத்திலிருந்து திசை நடத்துதா, உடனே மாமனார் மாமியார்ட்ட இருந்து உங்களுக்கு ஒரு இந்த உதவி கிடைக்கும், நல்லா பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அவர்களுக்குரிய செயல்பாடுகள் அங்கே இருந்துட்டு இருக்கும். அடுத்தது பார்க்க போறப்ப இந்த ஆறாம் பாவத்தின் வழியாக என்னைக்குமே ஆறாம் பாவத்தில் திசை நடத்தி அதுல ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தி திருமண காலகட்டங்கள் வந்துருச்சுனாவே அந்த உணவு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒன்றை அவர்கள் வந்து கையில் எடுக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப நல்லா சாப்பிடுவாங்க. அது வரலும் பாருங்க, அவங்க வீட்டுல ஒல்லியா இருக்கும் அந்த ஒரு பெண்ணு திடீர்னு குடும்பத்துக்குள்ள வருவாங்க, எப்படி இந்த பொண்ணு குண்டாச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும். அப்ப திருமணம் ஆகிவிட்டாலே அந்த உணவு பழக்கங்கள் அவளுக்கு ஒரு ஈஸியா மாறும். அந்த உணவு பழக்கங்கள் மாறுறப்ப உடல்நிலையும் மாறும். நீங்க அந்த ஆறாம் பாவத்துல ஒரு கிரகம் நின்று திசை நடத்திட்டு திருமணத்தை பண்ணி வைக்கணும். அது அப்ப அவ்வளவு சிறப்பாக ஒன்று செயல்பாடுகள் இருக்கும். இதை தொடர் அதே போல இந்த தொடர்பு ஏற்படும் பொழுது கணவனாகட்டும், ஒரு பெண்ணுக்குரிய ஜாதகம் ஆறாம் இடத்திலிருந்து திசை நடத்தக்கூடிய பெண் ஜாதகம் திருமண காலகட்டங்களை வந்துருச்சு, திருமணத்தை நடத்துறாங்க அப்படின்னாவே அந்த வீட்டுக்குள்ள அவர்களுக்கு போகும் பொழுதே தொழில் சார்ந்த ஒரு எண்ணங்களோட தான் அந்த பொண்ணு போகும். இந்த வீட்டில் நாம் சென்றால் அந்த தொழில் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த தொழிலை நாம் மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோட தான் அந்த வீட்டுக்குள்ள போவாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த தொழில் அவ்வளவு சிறக்கும். ஏன்னா கூட இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செயல் அந்த மாதிரி இருக்கும். அதே போல அடுத்தது இந்த திருமணத்துக்கு என்னைக்குமே திருமணங்கிறது அதுக்குரிய செயல்பாடுகள் ஏழாம் பாவத்தினுடைய இருக்கும். அந்த ஆறாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் 12ஆம் பாவம். அப்ப அந்த 12ஆம் பாவம் அங்கே செயல்படும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பெண் ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் நிக்குது, திசையும் நடத்துது, திருமணத்துக்கு கூடுது. வெளிநாட்டு மாப்பிள்ளை இருந்தா போதும், அவர்கள் வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும். இவர்கள் வெளிநாட்டுக்கு போய் கணவனோடு சேர்ந்து தொழில் செய்து நல்ல சிறப்பா சம்பாதிப்பாங்க. அதே போல 12ஆம் பாவம் என்பது அயன சுகபோகங்கள். அந்த அயன சுகபோகங்கள் எளிதில் அவர்களுக்கு கிடைக்கும். ஒரு கணவன் மனைவிக்கு கிடைக்கக்கூடிய திருமணத்துக்கு பிறகு அந்த ஒரு 2-3 வருடம், மேக்சிமம் 3 வருடங்களை அயன சுகபோகங்கள் நல்லா இருக்குதா, அப்பதான் அவங்க கணவன் மனைவிக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாங்கும் தன்மை இருக்கும். அப்ப அந்த அயன சுகங்கள் அந்த ஏழாம் ஆறாம் பாவம் தான் அதுக்கு நடத்தி வைக்கும். அப்ப அந்த ஆறாம் பாவம் கிரகங்கள் அங்கே பார்க்கணும். உங்களுக்கு எப்பவுமே ஆறாம் பாவத்துல ஒரு கிரகம் தான் 12ஆம் பாவத்தை பார்க்கும். அது அந்த கிரக வாயிலாக அங்கே இருக்கும் நட்சத்திர வாயிலாக சிறப்படைய செய்யும். அதே போல இந்த ஆறாம் பாவத்தில் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவத்தில் எடுத்து பாருங்க, ஒரு சூரியன் இருப்பார், ஒரு சந்திரன் இருப்பார், ஒரு செவ்வாய் இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய் இவர்கள் உள்வட்ட கிரகத்திலிருந்து வெளிவட்ட கிரகத்துக்கு தொடர்பு ஏற்படுத்துவாங்க. அப்ப செவ்வாய் வெளிவட்ட கிரகத்துல இருக்கும். அப்ப உள்ளூர்ல இருந்து வெளி இடத்துக்கு செல்லுவாங்க. ஆறாம் பாவ தொடர்பு ஏற்படுத்தி திருமணம் பண்ணிட்டாவே உள் ஊர்ல இருந்து வெளியூருக்கு அல்லது வெளி மாநிலத்துக்கு அல்லது வெளிநாட்டிற்கு இந்த மாதிரி இடத்துக்கு போய் பணம் சேர்க்கும் எண்ணத்தை உடையவர்களாக இருப்பார்கள். அதுதான் இந்த ஆறாம் பாவத்தினுடைய இருக்கு உங்களுக்கு. அது மூன்று முதலே சொன்னேன். ஆறாம் பாவத்தினுடைய தொடர்பு திருமணம் செய்து வைத்தார்கள் என்றால் உள்வட்ட கிரகத்தினுடைய திருமணமாகத்தான் இருக்கும். என்னைக்குமே கூட்டு குடும்பமாகத்தான் இருப்பார்கள். சூரியன், சுக்கிரன், புதன் கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த இடத்துல குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்பே இல்லாத அளவுக்கு அவங்க செஞ்சிருவாங்க. இதுக்குதான் அந்த ஆறாம் பாவம் வேணுங்கிறது. ஆறாம் பாவம் என்னைக்குமே வந்து மற்ற பாவத்தை விட ஆறாம் பாவம் ஒரு திருமணம் செய்து வைத்தால் சிறப்பான அவங்க வழிமுறைகள் இருக்கும். சொல்லுவாங்க, மற்ற ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, அங்கே கடன் ரோக சத்துரு. அப்படி அல்ல, கடன் ரோக சத்துரு, கடன் இருக்கும் பொழுது இவர்கள் திருமணம் பண்ணினார்கள் என்றால் அந்த கடன் அடைகிறது என்று பொருள். அதே போல நோய்வாய் தன்மை இருக்கிறது தான் அந்த மனைவியோ அந்த கணவனோ கடைசி வரணுமா. ஏன்னா 12ஆம் இட தொடர்பு படுக்கை, மருத்துவமனையில் சிகிச்சை பார்க்கிறது, மருத்துவமனையில கூடவே இருப்பாங்க. ஒரு அந்த ஜாதகர் நோய்பட்டு விட்டால் மருத்துவமனையிலே இருந்து அந்த நோய் தீரும் வரை அவர்கள் கூடவே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பாருங்க, நீங்க வேணா பாருங்க, கணவனோ மனைவியோ பெட்ல அட்மிட் ஆயிட்டாங்கன்னா அவங்க அந்த மருத்துவமனை விட்டு வெளியே வரமாட்டாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற உதவியெல்லாம் செய்வாங்க. அப்படி யார் இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஆறாம் பாவ தொடர்புடையோட திருமணம் பண்ணியிருப்பாங்க. அவர்கள் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மருத்துவமனைக்கு. அதே போலதான் கடன் என்பது சத்ரு எதிரிகளை வெல்லுவார்கள். மனைவி வந்து எதிரி வந்து விட்டால் இவர்கள் எதிரி அனைவருமே பஸ்மமாயிடுவாங்க. இதுக்கு என்ன அப்படின்னா அது வரலும் அவங்க ஆறாம் பாவத்தினுடைய தொடர்புகளோட அவங்க தொழில் வந்து மூத்த சகோதரனோடவோ அல்லது தந்தையோடவோ இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை திருமணத்துக்கு வந்து தீர்ந்துரும். அந்த ஆறாம் பாவ தொடர்புல ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திருமணம் நடத்தி வச்சதுன்னா மூத்த சகோதரனோட இருந்த அது ஒரு தொழில் ரீதியா ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். மூத்த சகோதரனோட தந்தையோட, ஏன்னா தந்தை கடன் வாங்கி தான் அந்த தொழில் செஞ்சுட்டு இருப்பார். இதெல்லாம் நடக்கும். இவர் திருமணம் பண்ணிட்டு வந்துட்டாவே அங்க என்ன நடக்கும்னா அந்த கடனும் அடையும், சகோதரனும் இணக்கமான ஒரு சூழ்நிலை இருந்திருப்பான். சகோதரன் எதிரியாக மாட்டான். அந்த ஆறாம் பாவத்தினுடைய தொடர்புகள் வரப்ப சகோதரன் எதிரியாக மாட்டான், இணக்கமாக வந்துடும். அந்த தொழில் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். ரைட். இதனுடைய என்னன்னா ஆறாம் பாவத்துக்கு 10ஆம் பாவம் 3ஆம் பாவமா வரும். அப்ப இவர்கள் தொழிலில் முதலீடு என்பது எளிதில் பண்ணுவாங்க, துணிஞ்சு பண்ணுவாங்க. திருமணம் ஆயிட்டா அது வரல பயந்துட்டு இருப்பாங்க.
திருமணம்னு ஆயிடுச்சுனாவே அவங்க என்னன்னா தைரியமா கடன் வாங்குவாங்க, இந்த தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா 12ஆம் பாவம் இன்வெஸ்ட்மெண்ட், அது 7ஆம் பாவமா பார்க்கும். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த தொழிலில் வெற்றி அடைவாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்தில் தான் அந்த 10ஆம் இடமா வரும். தொழிலில் முயற்சி வெற்றி ரெண்டுமே அங்கதான் இருக்குது. அப்ப இவர்கள் என்ன அப்படின்னா அந்த 6ஆம் பாவத்தினுடைய தொடர்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ எளிதில் வந்து தொழிலில் வெற்றி அடைவார்கள். இதைத்தான் அந்த காலகட்டத்துல திருமணம் பண்ணுங்க. 6ஆம் பாவத்தினுடைய புத்தியை 6ஆம் பாவத்தினுடைய அந்தரம் வரப்ப கூட திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக நல்லா இருப்பாங்க, தொழில் சிறப்படையும், அதன் மூலமாக வருமானமும் பெருகும். அதே போல இந்த 6ஆம் இடத்தினுடைய செயல்பாடுகள் வந்து நண்பர்கள் மூலியமாக திருமணம் நடக்கும். ஒரு ஃப்ரெண்ட்ஸிட்ட சொல்லுவாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸு பொண்ணு பார்ப்பாங்க, அதன் மூலமாக திருமணம் நடக்கும். அங்கே ஒரு துணை தொழிலும் அங்கே ஏற்படும். அப்ப 6ஆம் இடத்தில் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறப்ப உங்களுக்கு அந்த நண்பர்கள் மூலமாக அல்லது ஏதோ ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்தில் அங்கே திருமணத்துக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்கும். 6ஆம் பாவம் இல்லை என்றால் வேலை செல்லக்கூடிய இடத்துல இருந்து திருமணம் அமையாது. நீ வேணா எடுத்து பாருங்க, வேலை செல்லக்கூடிய இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தால் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்தில் திருமணம் செய்தார்கள் என்றால் 6ஆம் பாவ தொடர்பு இல்லாத திருமணமே பண்ண முடியாது. அவர் எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த பாவம் இருக்கு, இந்த பாவம் இருந்தாதான் திருமணம் பண்ணணும் அப்படிம்பாங்க. அது அல்ல, 6ஆம் பாவம் தான் முக்கியம். 6ஆம் பாவம் இல்லை என்றால் எந்த வித சர்வீஸும் கிடைக்காது. இவங்க பாட்டுல அவங்க கணவனா இருப்பாங்க, அவங்க பாட்டுல அவங்க மனைவியா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் இருக்காது. அந்த அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடியது 6ஆம் பாவம். சர்வீஸ் ஒருத்தருக்கு இவங்க அவங்க பண்ணுவாங்க, அவங்க இவங்களுக்கு பண்ணுவாங்க. அந்த சேவை தான் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமாக இருக்கும். அது 10ஆம் இடத்தினுடைய தொடர்புகள் அதே கிரகமாக உட்கார்ந்துருக்கிறதுனால அது வேலை நிமித்தமாகவும் இன்னும் நல்லா இருக்கும். அதனாலதான் 6ஆம் பாவ தொடர்பு இருக்கிற ஒரு மனைவியை திருமணம் பண்ணிட்ட ஒரு பெண்ணை திருமணம் பண்ணா உங்க தொழிலுக்கு மிக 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 உறுதியாக உதவியாக இருப்பாங்க. அப்ப ஒரு சம்பளம் இல்லாத ஒரு தொழிலாளி வந்து சேர்ந்துருவாங்க, அது இன்னும் சிறப்பு. கூட நம்பிக்கையானது, சம்பளம் இல்லாதது, ஒரு தொழிலாளி, இது மூணு ஒரு முதலாளிக்கு கிடைக்கிறப்ப எப்படி இருக்கும்? சிறப்பாக ஒரு தொழில் செஞ்சிருவார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாவமே 6ஆம் பாவம். அந்த 6ஆம் பாவம் திருமணத்தை என்று முடிக்கிறதோ அவங்க எல்லாம் பாருங்க சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர்களுக்கு உண்டான என்ன இருக்கும்? நோய் நொடிகள் இருக்கும், எல்லாத்துக்கும் வரதுதான். ஆனா அந்த நோய் நொடிகள் கூட அருகிலிருந்து கவனிச்சுக்குவாங்க. ஒரு சின்ன நோய் வந்தா கூட கணவன் மனைவிக்கு நோய் வந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கு அன்னைக்கு நோய் வந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடத்திட்டு அந்த நோய்க்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்னு உடனே பார்ப்பாங்க. ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவாங்க. ஏன்னா அவங்க சர்வீஸ் பண்ணி ஆகணும். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறப்ப இன்னைக்குமே வந்து கூட இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாவே பாதி நோய் நல்லாயிடும். அப்ப எல்லாரும் இந்த ரணரோக சத்துருங்கிறதே வேண்டியதில்லை. அந்த 6ஆம் பாவம் என்பது சர்வீஸ், உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு வேலை.
உங்களை பாதுகாக்க இருக்கக்கூடிய ஒரு ஆள், இதைத்தான் நீங்க திருமணம் பண்றீங்க. அப்ப இது ஒன்னே இருந்தா போதுமே, உங்களுக்கு பணம் காசு எதுவுமே வேண்டியது இல்லையே. அது ரெண்டாம் பாவம் தான் பண்ணுங்கிறது இல்லை. ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு செயல்ல வந்து ஒரு துணையாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் ஆறுதல் கூறுறப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அது மனைவியா கூறுறப்ப அது கணவனா கூறுறப்ப இன்னும் நல்லா இருக்கும். அதுலயே பாதி இன்னும் நல்லா இருக்குது. அப்ப நோய் தீர்க்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லையே. அதே போலதான் உங்களுக்கு கடன் கூட அதே மாதிரிதான் துணிஞ்சு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆறாம் பாவ தொடர்போட இருக்கிற ஒரு கணவனோ மனைவி கடன் வாங்குங்க, தொழில் சிறக்கும். ஏன்னா அவரே தான் 10ஆம் பாவத்துக்காக வருவார், அதே கிரகம் தான் 10ஆம் பாவத்துக்கு வரும். அப்ப தொழில் சிறக்கக்கூடிய ஒரு தன்மை அங்கே நிறைய துணிஞ்சு வாங்குங்க. கணவனா இருந்தாலும் சொல்லுவாங்க, மனைவியா இருந்தாலும் சொல்லுவாங்க, இது தொழில் செய்து நம்ம தொழில் நல்லா இருக்குது, தொழிலை செய்து கடனை கட்டி விடலாம். அப்ப அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் கூறி அந்த இதை செய்யறப்ப அந்த தொழில் ரொம்ப சிறக்கும். அப்ப தொழில் ஸ்தானமும் அங்கே நல்லா இருக்கும். அதே போலதான் ஒவ்வொன்றுக்குமே நாலாம் பாவத்துடைய தாய் பாவமும் அதே மாதிரிதான். அந்த பாவத்துக்கு நாலாம் பாவம் தாய் பாவம் உங்களுக்கு அது ஒன்பதாம் பாவத்துக்குரியது. தாய் தந்தையினுடைய உதவி நிறைய கிடைச்சிட்டு இருக்கும். எல்லாருமே அந்த என்னன்னா சமசத்துவமான அந்த ஆறாம் பாவத்தை தான் ஒரு மோசம் மோசம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆறாம் பாவம் இல்லை என்றால் வேலை கிடைக்காது என்பது யாருக்கும் தெரியல. அரசாங்க உத்தியோகத்துக்கு போய் அமரணும்னாவே ஆறாம் பாவ தொடர்பு வேணும். திருமணம் பண்ணணும்னாவே ஆறாம் தொடர்பு. அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கே ஆறாம் பாவம் தேடணும்னா திருமணத்திற்கு ஆறாம் பாவம் வந்துருச்சுன்னு வைங்க, இன்னும் சிறப்பா இருக்கும், இன்னும் சர்வீஸ் பண்ணுவாங்க, நல்லா ஒருத்தர் சர்வீஸ் பண்ணுவாங்க. இதுல என்ன அப்படின்னா ஜென்ரலா ஒருத்தருக்கு ஆறாம் பாவத்தில் ஒரு சில சின்ன சின்ன இது என்ன அப்படின்னா சரியாக அந்த உடை பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எப்பவுமே உடை பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். தான் அணிஞ்சிட்டு இருந்த உடை எளியில் சின்னதா இருக்கும், அல்லது ஏதோ ஒரு உடை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து வஸ்திர தானம் மூலமாக அதை சிறைப்படுத்திக்கலாம். ஆனால் அதே நேரத்துல உங்களுக்கு வேறு தொழில் இருக்கிறப்ப மூத்த சகோதரன் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத மாதிரி தோணும், அவ்வளவுதான். அவரையும் இந்த திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மனைவி தன்னுடைய மூத்த சகோதரன் ஆகிய அவர்களுக்கும் உட்கார்ந்து பேசினாங்களோ போதும். ஏன்னா உட்கார்ந்து பேசக்கூடிய இடம் அது. ஆறாம் பாவம் என்பது சாதாரணமாக கிடையாது. மற்ற எந்த இடத்துல சொன்னாலும் முக்கியமானது ஆறாம் பாவம். காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் தான் ஒருவருடைய வாயில் பகுதி. ஒரு வீட்டுக்கு வாயில் எது அப்படின்னா ஆறாம் பாவம் தான். அப்ப வாயில மிதிக்காத நீங்க வீட்டுக்குள்ள வர முடியாது. வாசற்படி முக்கியம். அதனாலதான் அதுல வந்து நல்ல கிரகம் ஆறாம் பாவத்தில் நல்ல கிரகமாக இருந்தால் வாழ்க்கையில என்னைக்குமே அவங்க சிறப்படைவாங்க. வீட்டினுடைய வாசற்படியில நம்ம என்ன பண்றோம், பெரியவங்க கோலம் போட்டு வரவேற்கிறோம். அதேதான் ஆறாம் பாவமும். அவங்க சொல்லி ரண ரோக சத்ரு சத்ருன்னு சொல்லி சொல்லி ஜோதிடர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆறாம் பாவத்தை முடக்க பாக்குறாங்க. அது ஆனா தவறு.
ஆறாம் பாவம் இல்லை என்றால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கும் தன்மை. இன்னைக்கு ஒருத்தரை இன்னொருத்தர் நம்பிதான் இருக்கிறோம். எல்லாருமே கணவன் மனைவியாகட்டும், உறவுகளாகட்டும், வெளி வட்டாரங்களாகட்டும், சமுதாயத்திலாகட்டும், வெளிநாட்டிலாகட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருவரை ஒருவர் நம்பிதான் இருக்கக்கூடிய. நான் அவரை நம்பி நான் வாழலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அப்ப அந்த நம்பிக்கை குடிக்கிறது ஆறாம் பாவம் தான். அப்ப அவர்களுடைய துணையாக இருக்கக்கூடிய அந்த ஆறாம் பாவத்தை எப்படி எப்படி எடுத்துக்கணும், திருமணத்திற்கு மட்டும் இங்க பேசக்கூடியதுக்கு. ஆனால் அந்த திருமணங்கிற ஒரு வாழ்க்கை உள்ள வரப்ப என்னென்ன வருது பாருங்க. சகோதரன் பாவம் வருது, தொழில் பாவங்க நல்லா இருக்கு, தந்தை பாவம் நல்லா இருக்கு, தாய் பாவம் நல்லா இருக்கு, எல்லா பாவத்தையும் நல்லபடியாக வைத்துக் கொண்டிருக்கிறது அந்த ஆறாம் பாவம் தான். அப்ப அந்த ஆறாம் பாவத்தில் இருந்து நாம் ஒரு மனைவியோ கணவனோ கொண்டு வரும் பொழுது அவ்வளவு சிறப்பான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து விடுவார்கள். அடுத்து இவர்கள் இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு இந்த பூர்வ புண்ணியம் ஆறாம் பாவ தொடர்போடு நீங்க வந்து பூர்வ புண்ணிய திருமணம் பண்ணும் காலத்தில் முன்னோர்களுடைய சொத்து கைக்கு கிடைக்கும். ஏன்னா அவர்களுக்கு அது விரயமாகும் பொழுது இவர்கள் கைக்கு கிடைக்கும். அப்ப என்னமே ஆறாம் பாவ தொடர்புகளோட இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய டைம்ல கூட பாருங்க, பூர்வ புண்ணியத்தில் இருக்கும் வழக்கு நிவர்த்தி ஆகும். அப்ப அந்த வழக்கு நிவர்த்தி ஆகிறப்ப ஆறாம் பாவ தொடர்புகள் எப்படி இருக்குது நாம அதை பார்க்கணும் உங்களுக்கு. அப்ப அந்த ஆறாம் பாவத்தினுடைய தொடர்புகள் பூர்வ புண்ணியத்துக்கு விரயம் கொடுக்கிறப்ப அது நம்மளுக்கு வந்து சேரும். அப்ப அங்கே வழக்குகள் தீரும், பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களுடைய பிரச்சனைகள் தீரும். அப்ப இது ஐந்தாம் பாவமும் அங்கே வேலை செய்கிறது. ஏழாம் பாவம் தொடர்பு வரப்ப இயற்கையிலே ஐந்தாம் பாவம் தொடர்பு வருது, நாலாம் பாவமான தாய் தொடர்பு வருது, ஒன்பதாம் பாவமான தந்தை தொடர்பு வருது, 10ஆம் பாவமான தொழில் தொடர்பு வருது, 11ஆம் பாவமான சகோதரன் அங்கேதான் இணக்கமாக வந்திருக்கார் அந்த தொடர்பு வருது. ஆக இத்தனை பாவ தொடர்பு அந்த ஆறாம் பாவத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கு. அப்ப அதன் மூலியமாக அது எப்ப நடக்குது? திருமணத்திற்கு பின்புதான் நடக்குது. திருமணத்துக்கு முன்ன அந்த பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கும். அப்ப எவ்வளவு தூரம் அதுக்கு ஆறாம் பாவம் திருமணத்துக்கு கை கொடுக்குதுன்னு பாருங்க. அப்ப அந்த ஆறாம் பாவத்தோட இருக்கக்கூடிய அந்த திருமணம் எப்படி நடத்த வேண்டும்? அப்ப சிறந்த தொழிலாக இருக்குது. ஒரு தொழிலை விருத்திப்படுத்தணும். ஆறாம் பாவ தொடர்பு திசை நடத்துது, என்ன பண்றது? நம்ம கடன் இருக்குது, கடனை அடைச்சிட்டு நம்ம திருமணம் பண்ணலாங்கிறதே கூடாது. ஏனால் திருமணத்தை கடனை அடைக்கக்கூடிய பாவமான அந்த ஆறாம் பாவம் திருமணத்துக்கு பின்புதான் செயல்படும். அப்ப அவர்கள் திருமணத்தை உடனே செஞ்சிட்டாங்கன்னா கடன் அடையும். நோய் தன்மைகளும் அதே மாதிரிதான். நோய் நோயின்னு இருக்காங்க, நோய் தன்மைகளோட பெருசு இன்னொன்னு இருக்குது உங்களுக்கு. அது குரு பார்க்கக்கூடிய இடமாக இருக்கிறது. 12ஆம் பாவத்தில் இருக்க குரு பார்க்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அப்ப 12ஆம் பாவத்தினுடைய குரு என்னென்ன மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும். அப்ப இவர்கள் வெளிநாடு தொடர்பு, வெளியூர், வெளி மாநிலம், இந்த மாதிரி இப்போ செயல்பாடுகள் திருமணத்துக்கு பின்பு அவர்கள் செஞ்சிருந்தாங்கன்னா சிறப்பாக உள்ளூர்ல தவிர வெளியூருக்கு குறிப்பா வெளிநாட்டு மாப்பிள்ளையோ அல்லது வெளிநாட்டு பொண்ணோ திருமணம் பண்ணிட்டாங்கன்னா இது ஆறாம் பாவ தொடர்புகளோட இருக்கிறது. அது நட்சத்திரமாக இருக்கட்டும், அங்கே வந்து இந்த ராசியாக கூட இருக்கட்டும், அது உங்க லக்னமாக கூட அமையட்டும். அவர்கள் திருமணம் ஆகி வெளியூர் வெளிநாடு, குறிப்பா வெளிநாடு சென்று விட்டார்கள் என்றால் வாழ்க்கையில் மிக மிக சிறப்பாக இருக்கும். அப்ப அந்த வெளிநாடு செல்வதற்கும் அந்த திருமணம் தான் அங்கே உதவி செய்கிறது. அதற்கு முன்பு அவர்களுக்கு அது கிடையாது. திருமணம் செய்த உடனே அவர்கள் வெளிநாடு போவாங்க. இந்த மாதிரி நிறைய இது பாருங்க உங்களுக்கு. அதே போல ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம். திருமணம் பண்ணாதான் அவர்களுக்கு வருமானம் இருக்கும். அவங்களை அப்படியே உட்காந்து இது பண்ணிட்டே இருக்க வேண்டியது. லக்னம் ஆறாம் பாவம் இருந்துச்சுன்னா திருமணத்துக்கு பின்புதான் வாழ்க்கை. நீ வேணா எடுத்து பாருங்க, 6 கட்டவரில் கிரகம் இல்லை அப்படின்னா அவங்க திருமணம் பண்ணிட்டாங்கன்னா போதும். முதல் 6 கட்டத்துல ஒன்னாம் பாவத்திலிருந்து ஆறாம் பாவத்துல, ஆறாம் பாவத்துல ஒரு கிரகம் இருக்கு, அதுக்கு மேலதான் எல்லா கிரகம் இருக்குது அப்படின்னா அவர்கள் திருமணம் பண்ணால வாழ்க்கையில் சிறப்படைஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இது செயல்பாடுகள் அந்த ஆறாம் பாவத்தில் இருக்குது. சமசத்வம் சமசத்வம் சொல்லி சொல்லியே நம்ம என்ன பண்றோம், அந்த ஆறாம் பாவத்தை வேறு விதமாக கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த ஆறாம் பாவம் என்பது சிறப்பான ஒரு பாவமாக அமைந்திருக்கிறது. அதே போல அடுத்தது எடுப்போம். அது ஆறாம் பாவத்துடைய நாலாம் பாவம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் தாய் ஸ்தானமா இருக்கும். ஒன்பதாம் பாவம் தாய் ஸ்தானமா இருக்கும், ஒன்பதாம் பாவம் சுகபாவமா இருக்கும். ஆக அந்த தாய் ஸ்தானமும் அங்கே இருக்குது, தந்தை ஸ்தானமும் தந்தையினுடைய செயலும் அங்கே இருக்கிறது, சுகபோகங்களான இதுவும் அங்கே தான் இருக்கிறது. அப்ப அந்த சுகபோகங்கள் என்னைக்குமே அந்த தாயுடன் இருக்கங்காட்டியும் தாய் தந்தைய கூடவே என்னைக்குமே இவர்கள் வாழ்க்கையை முன்னிறுத்திருப்பாங்க. அது குறிப்பா அவர்கள் பார்க்கக்கூடியது இந்த பாவத்துக்கு 10ஆம் பாவமான மூணாம் பாவத்தை பார்க்கும். அப்ப அந்த தந்தை தாய் இவர்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருப்பாங்க. எல்லாமே இதுக்கு இதெல்லாம் எப்ப நடக்கும், இவர்கள் திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் நடக்குமே ஒழிய திருமணத்துக்கு முன்னாடி இவர்கள் இந்த பிரச்சனையை சந்திச்சிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த பிரச்சனைகள் ஆறாம் பாவ தொடர்போட திசை நடத்துறப்ப இவர்கள் திருமணம் செய்தார்கள் என்றால் இவ்வளவு பிரச்சனை தீர்ற அந்த ஆறாம் பாவத்தை நாம் வேறு விதமாக எடுத்து மோசமான ஒரு பலனை சொல்வதை விட ஆறாம் பாவம் இருந்தால்தான் திருமணம் அப்படிங்கிற ஒரு சரியான ஒரு இதை நிலைநிறுத்தி இன்றைய இந்த Rajanilai டிவியினுடைய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அதன் நிறுவனர்களுக்கும் நன்றி கூடி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சிறப்பான ஒரு பதிவு, ஒரு சிறப்பான பதிவு. ஆறாம் இடம் நான் என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன், ஆறாம் இடமும் திருமணத்துக்கு துணை போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய திரு பாலமுருகன் ஐயா அவர்களை வந்து விளக்கம் சொன்னாரு. ஆறு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டாரு. அப்ப ஆறு போல பெருகட்டும். அற்புதமான ஒரு அவருடைய சொற்பொழிவை கேட்டு மயங்கி போனேன். பசி நேரமானு தெரியல, இருந்தாலும் மயங்கி போனேன்.
ஏன்னா ஒரு கருத்துக்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து யார் இப்ப நம்ம தலைப்பு அதுக்காக தான் கொடுத்துருக்கோம். 12 பாவத்தையும் கொடுக்கும்போது தங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் யார் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏறக்குறைய இதனால் இவ்வளவு நேரம் பேசணுங்களே எல்லாம் சிறப்பாக பேஞ்சாங்க. அதனால அவருக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் rajanilai tv சார்பில் இந்த 6வது கருத்தரங்கில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு வாழ்த்துக்கள் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.